ஹாய்ங்க, welcome to my channel. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஹியூஜ் குவான்டிட்டியில் மஷ்ரூம் பிரியாணி தாங்க. என்னோடய பையன் பர்த்டேக்கு நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து பண்ண ரெசிபி வீடியோவை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய அண்டா எடுத்துக்கோங்க. 50 மில்லி லிட்டர் நெய்யும் 50 மில்லி லிட்டர் ஆயிலும் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தாங்க நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஊற்றுற இந்த மசாலா தாங்க பிரியாணிக்கு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா, 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துட்டு 2 தக்காளி சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நெக்ஸ்ட் டைம் mushroombriyani நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் கறி மசால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலரி விடுங்க. தயிர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக இருக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணுங்கள். 4 பேக்கெட் மஷ்ரூம் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேங்க. பண்ணுறது வெஜ் பிரியாணி, அதனால் மஷ்ரூமாவது நிறையா இருக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணியை ஒரு விசில் வச்சு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விடுங்க. காளான் ஆஃப் குக் ஆனால் போதுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 ரேஷியோங்க. 5 கப் அரிசி எடுத்திருக்கேன். 10 கப் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா தண்ணி கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எல்லாம் ஈத்து பாஸ்மதி ரைஸ் ஆஃப் குக் ஆனால் போதுங்க. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு முந்திரியையும் திராட்சையும் வறுத்துட்டு மேலே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் தூவிட்டு மூடி போட்டு வச்சு ஒரு கனமான பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி தம் மேலே வச்சுருங்க. 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அருமையான மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. பாஸ்மதி ரைஸ்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் பண்ணதை எல்லோரும் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குன்னு ரிவ்யூவும் கொடுத்தாங்க.